அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற காந்தா பை லாங்குவேஜ் படம். காந்தா காந்தா அடியே காந்தா அப்படின்னு எம் ஆர் ராதா பாணியில் கூட இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்து படம் தான் இது, அந்த காலத்து கதை தான். ஆனால் அந்த காலத்து கதைனாலும் அன்று சூப்பர் ஸ்டாராக எம் ஆர் ராதாவுக்கு முன்னாடியே சூப்பர் ஸ்டாராக, எம்ஜிஆருக்கு முன்னாடியே சூப்பர் ஸ்டாராக இருந்த தியாகராஜ பாகவதர் காலம் தொட்டு இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற ரஜினி, சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு இருந்த விஜய் இப்போ அரசியலுக்கு போயிட்டார், அதனால் இருந்த லிட்டில் சூப்பர் ஸ்டார் சிம்பு, இவங்க எல்லாரோட வாழ்க்கையிலும் இன்றும் நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயங்களை அழகாக கொத்து வாங்கி துல்கர் சல்மான் நடிப்பில் ரொம்ப அருமையான திரையுலகத்தை பற்றி இந்த மாதிரி டீட்டெயில்டாக ஒரு படம் வந்து சொல்ல முடியாதுங்க. அதுவும் அந்த காலத்து திரையுலகத்திலே இதெல்லாம் இருந்திருக்கா? ஏன் சினிமாவை சாக்கடைன்னு மக்கள் பேசுகிறாங்க? என்ன அந்த மாதிரி சினிமாவில் என்ன சாதாரண கேள்வியை தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக பயன்படுத்திருக்கிற நடிகைகள் இன்னைக்கு மட்டும் இல்லை, அன்னைக்கே இருந்திருக்காங்கிறதெல்லாம் இந்த படம் வந்து வேற மாதிரி சொல்லியிருக்குது. எனக்கு அப்படி தான் தோணுச்சு. என்னடா படம், என்னடா கேள்வி, என்னடா கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹீரோ, அவரை வளர்த்து விட்ட டைரக்டரு, ஒரு ரஜினியை வளர்த்து விட்ட, கமலை வளர்த்து விட்ட பாலச்சந்தர் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனால் இது வந்து அதுக்கு முந்தைய காலகட்டத்து கதை. ஆனால் இன்றைய ஹீரோக்களுக்கும் பொருந்துகிற கதை. இன்றைய ஹீரோயின்களும் இப்படி தான் இருக்கிறாங்க. சில்க் லைஃப்லேருந்து இன்னைக்கு நடிச்சிட்டு இருக்க நடிகைகள் லைஃப் வரைக்கும் இந்த படத்தில் இருக்குங்க. அதான் நான் சொன்ன மாதிரி அந்த ஹீரோக்கள் அத்தனை பேரோட நடிப்பும் இருக்குது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோ நடிக்க வர்றாரு, வந்த இடத்துல நான் தான் ஷாட் வைப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு. காரணம், ஐயா ஐயான்னு அழைக்கிற அந்த டைரக்டரு பிடிவாதக்காரர். இவனை நான் தான் உருவாக்கி விட்டேன், இவனை எங்கேயோ தஞ்சாவூரில் கூத்துப்பட்டறையில் இருந்தான், அவனை கூப்பிட்டு வந்து நடிக்க வச்சு நாயகனாக்குனது நான் தான். இன்னைக்கு அவனுடைய பணம், பவுசு, கார், பங்களா இதெல்லாம் அவனை வந்து ரசிகர்கள் இவங்கெல்லாம் அவனை எங்கேயோ கொண்டு போயிட்டாங்கன்ட்டு அவன் நினச்சிட்டு இருக்கான். ஆனால் நான் இல்லைன்னா அவன் ஒன்றும் கிடையாது அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிற அந்த இயக்குனர் அவருக்கு சரியான பதிலடி தரணும்னு துடிக்கிற ஹீரோ. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஹீரோ மாதிரியே ஒரு ஹீரோயினை புதுசாக கூப்பிட்டு வர்றாரு. அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு படம் சாந்தா, அதை காந்தான்னு பேர் மாத்துறாரு. உங்கள் அம்மா கதையை எடுக்கிற, நான் அதை வந்து என் ரசிகர்கள் கேட்டுற கதையாக மாத்துறேன் அப்படின்னு ஹீரோ கங்கணம் கட்டிட்டு இறங்குறாப்புல. இதில் ரெண்டு பேருக்குள்ளார லடாய், ஹீரோயின் இருதலை கொல்லி எறும்பாக இருக்கிறாங்க. காரணம் டைரக்டருக்கு பண்ணி கொடுத்த சத்தியம். ஆனால் ஹீரோவோடு ஏற்பட்ட காதல். ஹீரோவுக்கு மனைவி இருக்கிறாங்க, அவங்க அப்பா பெரும் பிக் ஷாட் பிக் ஷாட் அவர் நிழல்கள் ரவி, என்னமோ முதலியாருன்றாங்க, சிவதானு முதலியார், சிவ முதலியாரோ அதை சொல்கிறாங்க.
ஆனால் காயத்ரி கழுத்து நிறைய நகையை போட்டுட்ருக்காங்க. ஆனால் மனசு நிறைய புருஷனை வளைச்சி போட தெரியல. பணக்கார இடத்து பெண் இல்லைங்களா, இழுத்து இழுப்புக்கெல்லாம் ஆட மாட்டாங்க இல்லையா? ஆனால் பர்மா கதையாக வந்த கதாநாயகி ஹீரோ இழுத்து இழுப்புக்கெல்லாம் ஆடுறாங்க. இதனால் டைரக்டருக்கும் ஹீரோவுக்கும் வருத்தம். டைரக்டர் இந்த விஷயத்தை ஹீரோவோட மனைவி கிட்ட கன்வே பண்ணணும்னு துடிக்கிறாரு. ஒரு நாள் செட்டுக்கே அழைச்சிட்டு வர்றாப்புல. அப்பப்போ நின்று நின்று ட்ராப் ஆகி ட்ராப் ஆகி படம் தொடங்கப்படுது. Producer modern theatres, modern studios, modern தேட்டர்ஸ்னு வைக்கல, மாடர்ன் ஸ்டுடியோஸ் சேலத்தில் இருந்ததும்பாங்க மாடர்ன் தேட்டர்ஸு. அதுக்கப்புறம் இங்கே சென்னைக்கு அந்த மாடர்ன் ஸ்டுடியோஸ்னு மாற்றிருக்காங்க. அவர் கையை பசைகிறாரு, ஆனால் கவனத்திலேயே கொள்ள மாட்டேங்கிறாங்க. இறுதியில் ஒரு அசம்பாவிதம். அந்த அசம்பாவிதத்தை பண்ணது ஹீரோவா, டைரக்டரா, அந்த ஸ்டுடியோ அதிபரா, இல்லை ஹீரோவோட மனைவியினுடைய கார் டிரைவரா, இல்லை ஹீரோயின் மாம் ஹீரோவோட மாமனார் நிழல்கள் ரவியா அப்படின்ற ஒரு ட்விஸ்ட்டு. அதை விசாரிக்க வர்றாரு ராணா டகுபதி. வந்த இடத்துல இவரெல்லாம் விசாரிக்கவே கூடாதுன்னு கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து உத்தரவு ஆடுகளா நரேன் போடுறாரு. அதை தாண்டி ராணா டகுபதி தன் ரோலை ஒரு டிராமாட்டிக்காக பண்ணியிருக்கிறாரு. புதுமை நினச்சிட்டு வித்தியாசம்னு நினச்சிட்டு பண்ணியிருக்கிறாங்க. அது கொஞ்சம் இவ்வளோ நேரம் ஒரு கிரிப்பான படத்தில், அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் பெரும்பாதா பெரும்பாலான காட்சிகள்ங்க. ஆனால் நம்ம அசரவே இல்லை. அவ்வளோ பெரிய படத்துக்கு உட்காந்து ரசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். கிளைமாக்ஸில் கொஞ்சம் வேற ஒரு ஈஸ்ட்மன் கலர் மாதிரி ஒரு கலரை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ஈஸ்ட்மனும் நம்ம ராணா டகுபதி கேரக்டரும் கொஞ்சம் ஒட்டுறதுக்கு மறுக்குது. ஆனாலும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, வேறு லெவல் தான் அதுவும். அது யார் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சதா, குற்றவாளிக்கு தண்டனை பெற்று தந்ததாங்கிற கிளைமாக்ஸுங்க. வேற லெவலுங்க, வேற லெவல் மிரட்டி இருக்கிறாப்புல. உண்மையாகவே இந்த டைரக்டர் செல்வமணி செல்வராஜ், இந்த படம் பை லாங்குவேஜ் தமிழ் தெலுங்கு. தயாரிப்பாளர்கள் ராணா டகுபதி, துல்கர் சல்மான், பிரசாந்த் பொட்லூரி, ஜான் வர்கீஸ்னு நாலு தயாரிப்பாளர்கள். ஆனாலும் செல்வராஜ் செல்வமணி செல்வராஜ் மிரட்டலான தமிழராக ஒரு அருமையான கதையை கொடுத்துருக்கிறாரு. Spirit Media and Wayfarer Films ரெண்டு கம்பெனி இணைந்து தயாரிச்சிருக்குது. சுரேஷ் ப்ரொடக்ஷன்ஸு தெலு ஆந்திராவிலையும் தெலுங்குலேயும் தமிழில் ஏஜிஎஸ் சினிமாவும் நல்லா நல்ல சினிமாலாம் இப்போ ஏஜிஎஸ் தான் சமீபம் அந்த டியூட் டியூட்டு வெற்றி பெற படம்லாம் அவங்க கைக்கு தான் போகுது. ஏஜிஎஸ் எடுத்தாலே வெற்றி படமோ அப்படிங்கிற எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. டானி சான்சஸ் லோப்ஸ் அப்படிங்கிற ஒரு வெள்ளைக்காரர் தான் டிஓபி இந்த படத்துக்கு. எடிட்டரும் அதே மாதிரி தான், லெல் வில்லியன் ஆண்டனி கான்சால்ஸ் அப்படிங்கிற ஒரு பேர். ஆர்ட் டைரக்டர் ராமலிங்கம், அவரும் தமிழர் போல் இருக்குது. ஜானு சந்தர் மியூசிக், ஜானு சந்தர் வந்து தெலுங்குக்காரராக இருப்பார், வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் இந்த படத்துக்கு சாய் கிருஷ்ணா கட்வால்.
Sujay James, line producer Sarvan Palapathi Palaprathi, additional dialogue story consultants Tamil Prabha. Tamil Prabha உங்களை வந்து ஹேட்ஸ் ஆஃப் சொல்கிறேன். அது மாதிரி அடிஷ்னல் ஸ்க்ரீன் பிளே தமிழ் பிரபா மிரட்டிருக்காப்புல. தமிழ் தமிழ் படம் பார்க்குற உணர்வு தான், தெலுங்காவே தெரியல, பை லாங்குவேஜ் படம் தான், அதனால் இப்படி தெரிய வாய்ப்பு இல்லை. மிரட்டியிருக்கிறாங்க. காஸ்டியூம்ஸ் பூஜிதா தடிகொண்டா, அர்ச்சனா ராவ், ஹர்மான் கவுர், இப்படி நிறைய பேர். உண்மையாகவே எல்லாருமே அந்த காலத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு போகிற ஒரு உடை நடை எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. D I colourist Jalan Jenish, sound design Alvin Rego, Sanjay Mayuriya, marketing head Pasupathi, இப்படி நிறைய பேருங்க இந்த படத்துக்காக உழைச்சிருக்கிறாங்க. அசிஸ்டன்ட் லைன் ப்ரொடியூசர் சல்லா சந்திரசேகர், வேற level Challa Chandrasekhar. V F X V F X Deccan Dreams, வேற லெவல். இப்படி சொல்லிகிட்டே போகலாம். இந்த படத்துக்கு காஸ்ட் துல்கர் சல்மான் மிரட்டிட்டாப்புல, எம்ஜிஆரை கண்ணுக்குள்ளார கொண்டு வந்துருக்கிறாப்புல, சிவாஜி வேற ஒரு பரிமாணத்தில், தியாகராஜ பாகவதரை, டி கே மகாலிங்கமா அந்த மகாலிங்கம் அவரை, ரஜினியை, கமலை, இன்னும் விஜயகாந்தை, ஒரு ஒரு ஃப்ரேமில் ஒரு ஒரு நடிகர்களை வந்து ஒரே நடிகர் கொண்டு வர்றதுங்கிறது சிம்பு தனுஷ் வரைக்கும் அவரோட முகத்தில் வந்து அவரோட அந்த கேரக்டரில் வந்து வந்து போகிறாங்கங்க. மிரட்டிட்டாப்புல Dulquer Salmaan, hats off to Dulquer Salmaan. Samuthirakani, ஐயோயோ ஐயாங்கிற அந்த இயக்குனராக இப்போல்லாம் சமுத்திரகனிட்ட அந்த மிகையான நடிப்பு இல்லைங்க. மீட்டருக்கு மேலே அவரும் நடிக்கல, துல்கர் சல்மான் நடிக்கல, மிரட்டிட்டாப்புல. ராணா டகுபதி கொஞ்சம் மீட்டரை தாண்டி இருக்கிறாரு. டேரக்டர் அப்படி விரும்பியிருப்பார் போட்டிருக்குது, வேற மாதிரி இருக்குது. பாக்கியஸ்ரீ போஸ், எங்கம்மா பிடிச்சிங்க இந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த ஹீரோயின் பர்மாகதியா இல்லை அழகியாக நடிச்சிருக்கிறாங்க. ரவீந்திரா விஜய் மிரட்டிருக்காப்புல அவர் ஒரு கேரக்டர். ஆடுகளம் நரேன், வையாபுரி, காயத்ரி சங்கர், பிரிஜேஷ் நாகேஷ், நாகேஷோட பையன் இந்த அனுமன் படத்தில் நடிச்சார்ல, அவர் தான் பாபு பாபுன்னு இடையில அவருக்கு டைரக்ஷன் வாய்ப்பு கிடைக்கும் ஹீரோவால், மிரட்டிட்டாப்புல. அதே மாதிரி பக்ஸு நம்ம பகவதி பெருமாள், பரதன், நிழல்கள் ரவி, ஜாவா சுந்தரேசன், நிழல்கள் ரவி, ஜாவா நிழல்கள் ரவி கேரக்டர் அந்த பணக்காரராகவே வாழ்ந்திருக்காங்க. இப்படி எல்லோரையும் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லோருமே இன்னமும் என் மனசில் அப்படியே இருந்து இம்சி இம்சிச்சுட்டு இருக்காங்க. என்ன மாதிரி ஒரு மத்தியம வயது, ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது கேரக்டருக்கே இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா, இன்னும் கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் இந்த படத்தை பார்த்தா அந்த காலத்துக்கே போயிடுவாங்க. இன்னைக்கு இருக்கிற பசங்களும் இந்த படத்தை ஒதுக்கி தள்ளிட மாட்டாங்க. ஏன் டூ கே கிட்ஸு கூட இந்த படம் நைன்டி ஏஜ் உடையவர்களுக்கும் பிடிக்கும், டூ கே கிட்ஸுக்கும் பிடிக்கும், நைன்டிஸுக்கும் பிடிக்குங்கிறது தான் அந்த படத்தோட ஹைலைட். நீங்கள் உண்மையாக போய் பாருங்கள். செல்வமணி செல்வராஜோட இயக்கத்தில் துல்கர் சல்மான், ராணா டகுபதி, நிழல்கள் ரவி, இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த ஹீரோயின் இவங்களோட நடிப்பில் இந்த படம். அது மாதிரி காயத்ரி தான் ஒய்ஃபாக வராங்க. நம்ம விஜய் சேதுபதி படங்களில் நிறைய நடிச்சிருப்பாங்க, வேறு லெவலில் நடிச்சிருக்காங்க. அந்த ஒய்ஃபு, அந்த பணக்கார பெண்மணியை அவங்க காட்டுற அலட்டல், அலட்டல்ல நடிப்பு, ஆனால் அலட்டல் அசத்தி இருக்கிறாங்க. இப்படியே சொல்லிட்டே போகலாம். மொத்தத்தில் காந்தா ஒரு அடியே காந்தா அப்படிங்கிற லெவலில் அசத்தலாக இருக்குது. ஆனால் ஒரு சாந்தமான மனநிலையை நமக்கு உண்டாக்கி அனுப்புறதில்ல காந்தா ரியலி கிரேட் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.